ரயில்ல பயணிகள் முன்பதிவு செய்யும் போது இறுதி நேரத்துல பயணத்தை ரத்து செய்வோர் அல்லது பயண தேதியை மாற்றுவோர் போன்ற காரணங்களால இருக்கைகள் காலியாகும் நிலை ஏற்படும். இப்படி காலியாகக்கூடிய இடங்கள் உடனடியா வெயிட்டிங் லிஸ்ட்ல உள்ள மற்ற பயணிகளுக்கு முறையா ஒதுக்கப்படுவது கிடையாது. இதனால இடங்கள், சீட்கள் காலியாக இருந்துமே பயண வாய்ப்பு மறுக்கப்படுது. இந்த குறையை தான் தற்போது ரயில்வே நிர்வாகம் தீர்த்து வச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். கடந்த ஜூன் மாதம் மத்திய ரயில்வே வாரியம் செய்திக்குறிப்பு ஒன்று வெளியிட்டிருந்துச்சு. அதுல ரயில் புறப்படுவதற்கு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி முன்பதிவு செய்த பயணிகளோட அட்டவணை தயாரிச்சு வெளியிடப்படுது. இது பயணிகளுக்கு சில சிக்கல்களை ஏற்படுத்தியதா கூறப்பட்டுச்சு. இந்த நடைமுறையை மாற்றி ரயில் புறப்படுவதற்கு 8 மணி நேரத்துக்கு முன்னாடியே பயணிகளோட அட்டவணையை தயாரிக்க ரயில்வே வாரியம் ஆலோசனை வழங்குச்சு. மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இந்த முன்மொழிவை ஏற்றுக்கிட்டு எந்த இடையூறும் இல்லாதவாறு இதை படிப்படியா செயல்படுத்துமாறும் ரயில்வே வாரியத்துக்கு உத்தரவிட்டிருந்தாரு. இந்த நடவடிக்கை மூலமா காத்திருப்போர் பட்டியலில் உள்ள பயணிகள் தங்களுடைய டிக்கெட்டோட நிலையை முன்கூட்டியே தெரிந்து கொள்ள முடியும். அவங்களுக்கு ஏற்படும் கடைசி நேர பதற்றமும் தவிர்க்கப்படும். தொலைதூர பயணிகள், புறநகர் பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களுக்கும் இது பயனளிக்கும். காத்திருப்போர் பட்டியல் உறுதிப்படுத்தப்படவில்லை அப்படின்னா அதற்கான மாற்று ஏற்பாடுகளை செஞ்சுக்கிடுவதற்கும் இந்த நடைமுறை மிகவுமே உதவிகரமா இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தது நம்ம எல்லாத்துக்குமே நினைவிருக்கும். சாதாரணமா ரயில்ல பயணிக்க விரும்பும் பயணிகள் 2 மாதங்களுக்கு முன்னாடியே டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியும். இதுவரை இந்த முன்பதிவு நிலையை பற்றி பயணிகள் தெரிந்து கொள்வதற்கு ரயில் புறப்படும் 4 மணி நேரத்துக்கு முன்னாடி மட்டும்தான் ரிசர்வேஷன் சார்ட் வெளியிடப்பட்டுச்சு. இதனால பல பயணிகள், குறிப்பா வெயிட்டிங் லிஸ்ட்ல உள்ளவங்க தங்களோட நிலை குறிச்சி நேரத்துல தெளிவு பெற முடியாம இருந்தாங்க. இதை தீர்க்கிறதுக்காக தான் கடந்த ஆகஸ்ட்ல ரயில் புறப்படும் 8 மணி நேரத்துக்கு முன்னாடியே சார்ட்டை வெளியிட முடிவு செய்யப்பட்டுச்சு. ஆனா அலுவலர்கள் முன்பதிவு அட்டவணையை தயாரித்ததால கால தாமதம் உட்பட சில நடைமுறை சிக்கல் ஏற்பட்டுச்சு. இதனால சில தாமதங்களுமே ஏற்பட்டுச்சு. இந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்காக இப்போ இனி தானியங்கி முறையில சார்ட் உருவாகும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இது குறித்து தெற்கே ரயில்வே அதிகாரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரயில் புறப்படுறதுக்கு 8 மணி நேரத்துக்கு முன்னாடி அனைத்து கோட்டங்கள்லையுமே தானியங்கி முறையில சார்ட் தயாராகி வெளியிடப்படும். இதனால காத்திருப்போர் பட்டியலில் உள்ள பயணிகள் தங்களோட நிலையை நேரத்துக்கு அறிய முடியும். அது மட்டும் இல்லாம எந்த ரயில்ல பயணிகள் அதிகமா இருக்கிறாங்க, எதுல இருக்கைகள் காலியா இருக்கு அப்படிங்கிறதையும் மேலாளர்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு தேவையான மாற்று ஏற்பாடுகளை எளிதா செய்ய முடியும். இந்த புதிய நடைமுறை பயணிகளுக்கு பெரும் உதவியா இருக்கும். ரயில்வே சேவையோட செயல்திறனையும் மேம்படுத்தும் அப்படின்னு அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க.